ரத்தம் துளி துடிக்கும் புயல் எதிர்த்திடும் ஓரிலை போல பனி துளிதான் என்ன செய்யுமோ ஓங்கில் காட்டில் தீ விழும் பொழுது.
சிக்கன் போடணும் அப்படின்னாங்க. பாத்திரம் சிக்கன் வந்துருச்சா? மாவு போட்டாச்சு, உளுந்தாட்டி எடுத்துட்டாங்க. அடுத்தது என்ன டார்லிங், என்ன துணி துவச்சிக்கிட்டு இருக்குதா?
ஆமாம்,
பரவாயில்லையே, வெரி குட் பேபி. ஆமாம், நாளைக்கு போகிறதுக்கு இன்றைக்கி யூனிஃபார்ம் போட்டு இந்த தேய்ச்சி காஞ்சிக்குமா?
காஞ்சிக்கும். ஆமாம், போன வாரம் புதன்கிழமை போட்டது.
ம்,
நாங்கள் ஊருக்கு போயிட்டோம்.
அப்படியா?
அதனால நாளைக்கு இன்னைக்கு துவைச்சிருக்கோம்.
சரி. ஏன் முந்தா நேற்று வந்து நேற்று துவச்சிருக்கு?
நேற்று டயர்டாக இருந்துச்சு.
அப்பா,
அதான் உங்கள் பையன் ஒயிட் யூனிஃபார்மில் தான் க்ரையான்ஸில் எழுதுறது, வரைக்கிறது எல்லாம் செஞ்சு வச்சுருக்கான்.
அது எல்லா சின்ன பசங்க எல்லா பொடிசிலும் அதுதான் பண்ணும்.
இங்கே பாரு,
அது ஒயிட்டு கண்டா தான் எச்சான்னு இது பண்ணும்.
நல்லா கிளியராக தெரியும்ல.
ஆமாம், கிளியராக தெரியும் அவங்களுக்கு. எழுதுனாலும் அவங்களுக்கு எழுதுறது தெரியறதுக்காக கிரையான்ஸு ஹெச்சு எல்லா வேலையும் அவங்க பார்ப்பாங்க.
ஓகே, நான் யூனிஃபார்ம் நான் துவைச்சிட்றேன்.
ஆமாம். ஆ, துவைங்க.
உங்களுக்கு ஒரு சின்ன வேலை.
என்ன துவைச்சி உருப்பாடு கொண்டு போய் மேலே காய போடணுமா? அது என்றைக்கு செய்கிறது தானே.
அது காய போடணும், அது காய போடணும்.
ஆ,
இந்த ஷூவை மட்டும் கழுவி கொடுத்துருங்க.
Shoe my I ஆம்.
S S எஸ்,
ஐயோ, எங்கள் பரம்பரையில் இப்படியெல்லாம் செருப்பெல்லாம் கழுவுனதே இல்லை.
என்னோடது இல்லை, உங்கள் மகனது தான்.
ஆ, மகனு தான்
நீங்கள் கழுவுனீங்கன்னா அப்படியே மல்லிகை பூ மாதிரி இருக்கும்.
மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும். ஆ, இந்த ஷோல்டர் பெயின் வேற வந்துருச்சு, அப்படியே வலிக்குது.
என்னாச்சு? அதுக்கு வாலினி இருக்கு, வாலினி ஸ்ப்ரே.
வாலினிக்கெல்லாம் சரியாகலையே, அஞ்சு மாசமாக சரியாகுது, வாலினிக்கு சரியாகுது.
ஓகே, உங்களுக்கு அந்த ஒரு வேலை செஞ்சு கொடுங்க.
கை வலிக்குமே.
போங்க, எனக்கு மட்டும் கை வலிக்காதாக்கும்.
அப்படியா? சரி, ம், போயிட்டு போகுது.
ஊற வச்சு வச்சிருக்கேன்.
ம், என்ன பண்ணுறது?
இங்க பாருங்க, ஒயிட் ஷூவை எப்படி இருக்குன்னு.
ஒயிட் ஷூவை ஆ, அது அப்புறம் வாரம் வாரம் கழுவுனா தானே ஆகு. கழுவுது போட்டா.
வாரம் வாரம் கழுவியே இப்படி இருக்கு. கழுவுலன்னா நேரம் பிளாக் ஷூ ஆயிருக்கும்.
ஓ, அப்படி.
ம்,
அப்போ நாங்கள் கழுவுனா மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது, பச்சரிசி மாதிரி இருக்குது.
ஆமா. ம்,
அப்போ நீங்கள் கழுவும்போது புழுங்கரிசி மாதிரி இருந்திருக்குமோ? ஏ ஏ
கருப்பரிசி மாதிரி இருந்துச்சு, சம்பா அரிசி மாதிரி.
ஏ ஆ, இருக்குது. அது சிவப்பு அரிசி, கருப்பு அரிசி இல்லை.
ஆ, சேகப்பரிசி சேகப்பரிசி.
ம், சரி, ஓகே, செஞ்சுடுவோம்.
ஓகே, ஹெல்ப்பு வாங்க. ஷூ கழுவ சொன்னதுக்கு சேர் வேற. இப்படி உட்காந்துட்டு ஷூ கழுவுற மாதிரி இருந்தால் நானே கழுவிக்குவேன்.
Obviously pure white, super white.
இது இதுன்னு இங்கிலீஷ்லாம் பேசுகிறீங்க தொற.
துற துற இங்கிலீஷில் பேச மாட்டாங்களா?
உங்களுக்கு இங்கிலீஷில் தெரியுமா?
இது என்ன?
ஏபிசிடிக்கு எத்தனை எழுத்துனே தெரியாது. எத்தனை?
ஆ, அதெல்லாம் கேட்கக்கூடாது.
ஆ,
பேசுகிறோமா இல்லையா அதுதான் மேட்ரு.
ஓகே ஓகே.
ம்,
எங்கே வெளுத்துருச்சா? ஓ
இனி நல்லா தேய்ச்சிட்டு ஒரு கழுவு கழுவிட்டு காமிக்கிறேன்.
போனே. ஆ சரி, ஃபினிஷ் காமிக்கலாம். ஃபினிஷ் ஃபினிஷ் பண்ணிவிட்டு காமிக்கலாம்.
ஃபினிஷ் பண்ணிட்டு காமிக்கலாம்.
ம், போதுங்க மச்சான், ரொம்ப போட்டு தேய்க்காதீங்க.
நெக்ஸ்ட்.
அவன் அந்த பக்கம் போன உடனே அழுக்கு பண்ணி தான் கொண்டு வரப்போகிறான். அதெல்லாம் இருக்கட்டும், அது கீழே தானே நிலத்துல. அட அப்பா, மச்சான் இங்கேருந்து வெளியில் போன உடனே அது கருப்பாகிறது.
ஆ, ஆனா ஆகிட்டு போகுது.
நீங்கள் மே அதுக்கு தான் உங்கள்கிட்ட வந்து ஒரு வேலையே சொல்ல மாட்டேன் நான்.
எது செஞ்சாலும் பக்காவாக செய்யணும், இல்லாட்டி செய்யப்படாது.
அதுதான் இந்த ஆம்பளைங்க இப்படியே தான் செஞ்சால் ஒரேடியாக செய்கிறது, இல்லையா கண்டுக்கிறதே இல்லை.
ஆமாம், எப்பவுமே எது செஞ்சாலும் பியூராக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், பக்காவாக இருக்கணும்.
அவன் அடியிலெல்லாம் போட்டு தேய்க்கணுங்கிறதே இல்லை. நீங்கள் மேலே மட்டும் வெள்ளை பண்ணுங்க போதும்.
தேக்கணும்.
ஃபினிஷ். எங்கே அட்டே அப்பா.
மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது.
ஓகே, எங்கே முன்னாடி காமிங்க.
ஏன்னா மல்லிகைப்பூ மாதிரி மணப்போம்.
நீ நான் வந்து ரெண்டு வாரத்தை கழுக வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆ ரெண்டு வாரத்துக்கு. ஆ நம்ம வய நம்ம வய போயிட்டு வந்தாலே நீ எப்படி இருக்குன்னு பார்த்துக்க. என்ன?
ஓகே சரி, கொஞ்சம் காய வச்சுட்டு வந்துடுங்க.
ஆ ஓகே. துணியெல்லாம் புழிஞ்சு கொண்டு போய் காய போட்டாச்சு. என்னடா குட்டியம்மா, என்ன பிரியாணி வைக்க ஆரம்பிச்சாச்சா? துணி கழுவி முடிச்சுட்டு?
பிரியாணியா?
ஆ
நீங்கள் தானே கேரளா கெட்டி குழம்பு வேணும். நீங்கள்
திரும்ப நீ தான் என்னமோ பிரியாணி வைக்கிற, ரொம்ப நாளாக கட்டி குழம்பு வச்சு வச்சு சாப்பிட்டு போர் அடிக்குது, பிரியாணியே வைப்போம்னா.
என்னங்க மச்சான் அப்போ ஓகே பிரியாணி வச்சுட்டா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், கெட்டி குழம்பே வெய்யி. மத்தியானத்துக்காக சின்ன குட்டிக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். நைட்டுக்கு கம்முன்னு போய் டிஃபனுக்கும்.
எங்க பிரியாணி பிடிக்காத ஒரு மனுஷனை பார்த்துருக்கீங்களா?
ஏங்க பிரியாணி சாப்பிட்றதானுங்க. இப்போ வெய்ய நல்லா சூடு, அதை சாப்பிட்டு போட்டு முதல்லயே தண்ணி குடிக்க முடியாது குடிச்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் என்ன ஊர்பட்டு தண்ணி எந்நேரம் குடிக்கிறது?
கடவை நேத்தும் உங்களோட ஆப்ஷன், இன்னைக்கும் உங்களோட ஆப்ஷன்.
ஆ? இது என்னோட ஆப்ஷன் இல்லை, நிதிக்குட்டியோட ஆப்ஷன் இது அத்தனையுமே.
நெத்திக்குட்டிக்கு ஃப்ரை வேணும்னா அது தனியாக ஃப்ரை, அப்புறம் பிரியாணி வச்சிருக்கலாம்.
ம் பிரியாணி பிரியாணியில் வெய்ய காலத்தில் சாப்பிடக்கூடாது.
கேட்குறீங்களா?
பிரியாணி வெய்ய காலத்தில் சாப்பிட்டா தண்ணி அதிகமாக குடிச்சிக்கிட்டே இருக்கணும்.
இந்த பிரியாணி பிடிக்காத ஒரே மனுஷன் நீங்களா தான் இருக்கும்.
யார் பிடிக்கும்? அன்னைக்கு கடையில் வாங்கிட்டு வந்தோம்ல, எப்படி இருந்துச்சு?
ஆ அதுதான் கடை பிரியாணினா நல்லா சாப்பிடுவீங்க. வீட்டில் பிரியாணி செய்ய சொன்னால் செஞ்சால் சாப்பிட்றதே இல்லை.
லேடிஸ் இருக்குல்ல, பிரியாணி வைக்க தெரியுறதில்ல டேஸ்ட்டாக. கடையில் எப்படி வைக்கிறாங்க ஆம்பளைங்க.
அப்படி சொல்லுங்க.
ஆமாம், பின்ன எம்மா டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட். ரோட்டில் வரும்போதே நீயே சூப்பராக இருக்குன்னு அன்றைக்கி சொன்னீங்கல்ல வீடியோவில். ஆ அப்படித்தான்.
இது வச்சிருந்தா அப்படிதான் மணக்கும்.
ம் மணக்கும். அப்படி மணக்கும்போது எவ்வளோ மணமாக இருந்து எவ்வளோ சூப்பராக இருந்தால் அவ்வளோ தூரம் புகழ்றீங்கன்னா, இப்போ நீங்கள் வைக்கிறது அந்த அளவுக்கு இல்லைன்னு தான் அர்த்தம். அதில் நீயே அன்னைக்கு ப்ரூவ் பண்ணிட்டியா நாங்கள் வைக்கிற அந்த அளவுக்கு இல்லைங்கிற மாதிரி.
ஓகே, நான் கேரளா கெட்டி குழம்பு கொஞ்சம் தாளிச்சு விட்டுட்டு வீடியோ கவர் பண்ணுறேன்.
ஓகேங்க, அப்புறம் வீடியோ கவர் எடுக்கிறாங்க. ஆமாம், ரெடியா?
ம் தாளிச்சு ம்
எல்லா வெங்காயமெல்லாம் ரெடியா? ஓகே, இங்கே போட்டு தாளிங்க பார்க்கலாம்.
போட்டேன்.
ஓகேயா?
கேரளா டைப்புக்கு வந்து இவங்க வந்து சின்ன வெங்காயமே யூஸ் பண்ண மாட்டாங்க, எல்லாமே பெரிய வெங்காயம் தான். இப்போ இதுக்குள்ளே நான் வந்து தேங்காய் எண்ணெய், கடுகு, கொஞ்சம் சோம்பு, பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கருகாப்பில், தக்காளி இதுதான் போட்டு வணக்கி விட்ருக்கேன்.
ஓகே, அடுத்தது
இங்கே வந்து நம்ம ஊரில் தான் சிக்கன் அப்படின்னா சின்ன வெங்காயத்தை போட்டு வணக்கி அதில் வந்து எல்லாம் போட்டு செய்வோம். ஆனால் இங்கே வந்து அப்படி செய்வோம். அரை கிலோ சின்ன வெங்காயம் வாங்கினாங்கன்னா அதவே ஒரு வாரத்துக்கு வச்சுக்குவாங்க.
நம்ம ஊரில் தானேங்க.
நம்ம ஊரில் கிலோ கணக்கில் தொளிச்சு
போ நம்ம சிக்கன் போடணும் அப்படின்னாவே உடனே கிலோ கணக்கில் அதிகமாக வெங்காயம் இருந்தால் தான் குழம்பு அதிகமாக இருக்குது, மிளகு அதிகமாக வரும், குழம்பு அதிகமாக வரும்னு போட்டு தொளிச்சிட்டு இருப்பாங்க. இங்கே அதெல்லாம் கிடையாதுங்க. இரு உரிக்கிறதுக்கு ஈஸி. பெரிய வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயத்தை உரிச்சாங்கன்னா தீர்ந்து வெட்டி போட்டு இதே மாதிரி போட்டுட்டு மிக்சிங் போட்டு நீட்டாக குழம்பு வச்சுட்டு போயிடுவாங்க. நாம் கூட சிக்கன் பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன சின்ன பீஸாக தான் வெட்டி நாங்கள் சொல்லி வெட்டுவோம். சில்லிக்குன்னு சொன்னால் தான் இந்த டைப் வெட்டி கொடுப்பானுங்க.
இல்லைன்னா பெருசு பெருசாக இருக்கும்.
ஆமாம், இங்கே வந்து கறிக்குன்னு சொல்லுவாங்க. கறிக்குன்னு சொன்னால் இதுலேயே இன்னும் மூணு மடங்கு பெருசாக இருக்குங்க, பெரிய பீஸாக இருக்குது. எல்லாம் ஃப்ரைக்குன்னு சொன்னால் காலை பார்த்தீங்கன்னா தொடையவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு Leg பீஸ்ன்னு சொல்லிவிட்டு அது பெருசு பெருசாக போட்டுருவானுங்க.
Leg piece.
ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன இந்த மாதிரி தான் வெட்டுவோம். நான் இந்த மாதிரி தான் வெட்டிக்கிட்டு வந்திருக்கேன்னு வச்சுங்களேன். கெட்டி குழம்பா இருந்தாலும் தண்ணி குழம்பா இருந்தாலும் எல்லாமுக்குமே இப்படி தான் வெட்டிட்டு வர்றது நான்.
ஓகே, வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதனால் அப்படியே போட்டேன்.
இப்போ எதுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எது ஜீரணமாக இருக்கா?
வாசத்துக்காக வே நம்ம ஊரில் வேகும் அப்படிம்பாங்க இஞ்சியெல்லாம் போட்டால்.
வாசத்துக்காகவும் ஜீரணம் ஆகிறதுக்கும் கூட. ம்
இப்போ இது வந்து வாசனைக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்ச நேரம் வணங்கட்டும். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கங்க. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன்.
ஆமாம், நம்ம இது சாம்பார் மிளகா பொடி போட மாட்டிங்களா?
இதுக்கெல்லாம் கிடையாது.
இதுக்கெல்லாம் கிடையாதா? தண்ணி குழம்பு மட்டும்தானா? ஆனால் தண்ணி குழம்புக்கு நாம் மட்டும்தான், நம்ம ஊர் பக்கம் நாம தான் போடுறோம்.
நம்ம
எல்லா பக்கம் போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சாம்பார் மணம் வருது, சிக்கன் மாதிரி இருக்காது, சாம்பார் மாதிரி வாசம் பிடிக்குமாங்க.
இது மல்லித்தூள். இருங்க, நான் போட்டார மறந்துடுவேன். மல்லித்தூள், ஆ மல்லித்தூள் நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
அப்போ ஒரே ஃப்ளோவாக அதை செய்கிறது வந்து அது எப்பவும் போல் பேசாத செஞ்சுக்கிட்டு தான் செஞ்சுருவீங்க.
ஆமாம், பேசினோம்னா போயிடும்.
இடையில விட்டடிச்சிருவீங்க, மல்லிப்பொடியோடு போட விட்ருவீங்க.
ஆமாம், இதை வந்து கரம் மசாலா.
ம்
இது வந்து வீட்லேயே அரைச்ச மசாலா. இது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இங்கே வந்து மசாலா அப்படியே கிடைக்கும். அதை வாங்கி லேசாக வறுத்து மிக்சியில் மிக்சியிலே அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும்
அந்த மசாலா கூட்டுன்னு வாங்கிட்டு வாங்க மச்சான், அதுதான் அது.
ஆ ஆ அதான் கரம் மசாலா நல்லாயிருக்கும்.
ம் ம்
நம்ம வந்து க கடலைக்கறி
அல்ல, இந்த கரம் மசாலா கறி மசாலாங்கிறது ரெண்டு ஒன்று தானா?
ரெண்டும் ஒன்று தான். ஃப்ரை கலக்கிடலாமா?
ஓகே.
ஃப்ரைக்கு
ஃப்ரைக்கு இத்தனை பீஸ் வேணுமா?
ஆமாம். அப்புறம் பொரிக்கையில்
ஆனால் பொரிக்கல் சரி, இதெல்லாம் சின்ன குட்டிக்கு பிரச்சனை இல்லை. நாமெல்லாம் சாப்பிட்டு கொலஸ்ட்ரால், பிபி, டும் டும் எல்லாம் வந்துருச்சுண்ணா.
அதான் டும் டும்னா
ஆ அது ஒரு இதுக்காக சொல்கிறது. பிபிங்கும் போது அப்புறம் டும் டும் சொல்லிட்டுன்னு வச்சுக்க, அதுக்காக சொல்கிறது.
ஓஹோ ரைமிங்கில் வருது.
ஒரு ரைமிங்காக நம்ம பேசுறதுக்கு ஒரு ஃபிகருக்காக சொல்கிறது.
ஓகே, நான் வந்து சிக்கன் ஃப்ரை எனக்கு கை கழுவிக்கிறேன். ஆனால் மாவு வேறு ஆட்டணும்.
செந்தில் தப்பிச்சிட்றா, மாவு வேற ஆட்டணுமா, சின்ன வேலைங்க மச்சான் நீ இது.
இங்கே வாங்க, கொண்டாந்து காமிங்க.
ஆ
சிக்கன் பீஸ்க்கு ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கலாம்.
இதுக்கு வந்து நான் இஞ்சி பூண்டு ஒரு ரெண்டு மூணு வரமிளகாய், நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வேணாலும் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இஞ்சி பூண்டு அரைக்கையிலேயே மூணு மிளகாயை போட்டிங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் திரி திரியாக இருக்கும். அதே மாதிரி பூண்டுக்குமே வந்து தோலை வந்து எடுக்க மாட்டேன், அப்படியே போட்டோம் அப்படின்ட்டா கொஞ்சம் இந்த பொடி கிடைக்கும் நமக்கு. அது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரையோட. அதான் இ
அது வந்து கடைசியில் கொஞ்சமாக எடுத்து இதுக்கு எண்ணெய்க்குள்ளே ஓடுவாங்க. சிக்கன்லாம் போட்டு பிற்பாடு எல்லாம் பொரித்து எடுத்துட்டு கொஞ்சமாக எடுத்து கடையில் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ இப்போ போட்டையில இந்த பேஸ்ட்டை அப்படியே எடுத்து ஒரு ரெண்டு கரண்டிக்கு உள்ளுக்கு போட்டு அப்படியே லாஸ்ட்டே எடுத்து வைப்பாங்க.
அது கடையில் ம் ம்
சிக்கன் எல்லாம் இப்போ நம்ம பார்சல் வாங்கணும்னு வச்சுக்க, அதுக்குள்ளே மூணு பீஸை வச்சு இந்த பொடி நிறையா போட்டு
ம் அப்படி இல்லை, அது பொறிக்க பொறிக்க எடுத்து வைப்பாங்க மச்சான் உழுகிறத.
எல்லாம் எடுத்து வைப்பாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் வந்து தனியாக கடைசியில் எடுத்து எல்லாம் வலிச்சு எல்லாம் மிச்சம் இருக்கிறது கொஞ்சம் அதுக்குன்னு கொஞ்சம் வச்சுருந்தெல்லாம் போட்டு எடுத்து வைப்பாங்க.
ம்
அப்போ தான் வந்து சிக்கன் ஃப்ரை கொஞ்சம் பார்சலுக்கு அனுப்ப கொஞ்சம் பெருசாக தெரியும்.
ம் இது இருங்க, மிளகாத்தூள் மிளகாத்தூள் இது வந்து கரம் மசாலா.
குள்ளே அந்த பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டு பார்சல் விட்ருவாங்க. ம
முட்டை ஊற்றலாமா இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டா?
தயிர் கார்ன்ஃப்ளவர் மாவா என்ன போடுவே நீ அப்போ?
நான் எது வேணாலும் போடுவேன்.
ம், இது போட்டாலும் டேஸ்ட் அந்த டேஸ்ட் வரும்ல.
கொஞ்சம் பெப்பரு.
ஆமாம், சிக்கன் ஃப்ரை இந்த சிவப்பாக வர்றதுக்கு ஏதாச்சும் பொடி போடுவீங்களா இல்லை இந்த மறுபடியும் வந்துருமா?
இல்லை, நான் வந்து ஃப்ரை மசாலா போட்டால் வரும். நான் இன்றைக்கி போடலை, எனக்கு எல்லாமே சில்லி பவுட்ரு தான் போடுறேன்.
ஓ, இது ஃப்ரை மசாலான்னு தனியாக கடையிலேயே வாங்கிட்டு வந்துக்கலாமா?
சிக்கன் ஃப்ரை மசாலான்னு இருக்கும், அதை போட்டால் கொஞ்சம் கலராக இருக்கும்.
ம்,
நம்ம காஷ்மீரி சில்லி, இந்த சில்லி வந்து அதனால் வந்து வாசம் வரும்.
காஷ்மீரி சில்லி பவுடர் போடுற மாதிரியா? ம்.
ஓகே, இவ்வளோதான்.
ஓகே, போட்டு மிக்சிங் போட்டுங்க.
வேணா ஒரே ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம்.
தயிரா? ஆ, ஊற்று.
ஒரே ஒரு ஸ்பூன் தயிர்.
ம்,
இதுதான் சிக்கன் ஃப்ரை.
ஓகே, எல்லாம் போட்டு மிக்சிங் போட்டு.
கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்,
இப்போவே எதுக்கு கருவேப்பிலை?
அப்போ தான் உள்ள அப்படியே இருக்கும். ஓகே, பண்ணிக்கலாம்.
இது பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்களாமா. மிக்ஸ் பண்ணுறது வேறு காமிங்க, ஏன் அதுக்குள்ளே கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படி இல்லாட்டி அவங்களுக்கு கொஞ்சம்.
ஆமாம், ஓகே, இது அப்படியே இருக்கட்டும், கொஞ்ச நேரம் ஆகி பொரிச்சுக்கலாம்.
ஓகே ஓகேங்க, அப்படியே குழம்பு என்னாச்சுன்னு போய் பார்த்துருவோம். என்னாச்சு? நல்லா வணங்கிருச்சா? சிம்மில் தான் வச்சுருப்பியாட்டிருக்குது.
இல்லைன்னா எல்லாம் அடியில் பிடிச்சிக்கோங்க.
ஆ, அடி பிடிச்சிக்குமா? ஆமாம்.
ஓகே, இப்போ சிக்கன் போட்டுடலாம். சிக்கன் இருக்கிறதுக்கு குண்டா எவ்வளோ பெருசு இருக்கும். நான் வந்து நேற்று சிக்கனில் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். என்னடா சிக்கன் இவ்வளோ தான் இருக்குன்னு பார்க்காதீங்க,
இல்லைங்க, உங்களுக்கு தெரியும் இவங்க வீடியோலாம் இது பண்ணும்போதே எல்லா டைமுமே எப்போவுமே கொஞ்சமாக எடுத்து வைப்ப எடுத்து பாப்பா அப்படி இல்லை, அதே மாதிரி தடவை எடுத்து வச்சுருக்கா அப்படி.
கொஞ்சமாக எடுத்து வைப்பேன். நேற்று வந்து தண்ணி குழம்பு வச்சேன், இன்றைக்கி வந்து பிரியாணிக்கு தான் நான் எடுத்து வச்சேன். அது என்னடான்னா இன்றைக்கி மாறி போச்சு.
என்னாச்சுடா சிக்கன் வந்துருச்சா?
சிக்கனுக்கு வந்து நீ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நீ அதை வெந்துருச்சு அப்படின்னா சிக்கன் ரெடி ஆயிரும். ஃபைனலாக மல்லித்தழை மட்டும் போட்டு.
அப்போ தண்ணி இதெல்லாம் ஓரளவுக்கு பாதிக்கு மேலே சுண்டணும், அதுதானே கெட்டியாக இருக்குது.
ஆமாம் வேகணும். இது வந்து நமக்கு நாட்டுக்கோழி தானே, அதனால் கொஞ்ச நேரம் வேகட்டும்.
வேகணும். ஆமாம், கொஞ்சம் நேரம் வேகணும். ஆனால் நேற்று சீக்கிரம் வெந்துருச்சு. என்ன? ஆமாம், எதுக்காக பார்த்துக்கோணும்.
வெந்துருச்சு இருந்தாலும் கொஞ்சம் கிரேவியாட்டம் வேணும்ல.
ஆனால் ரொம்ப பிஸி, ரொம்ப பிஸி.
ஓகே, இது அப்படியே வேகட்டும். ஃபைனலாக காமிக்கிறான். அடுத்து மாவாட்டணும்.
ஆமாம், நீங்கள் ரொம்ப பிஸிங்கிறீங்களா? அந்த பிஸியில் என்ன சேர்த்து என்னமோ உளுந்துருச்சு,
சாரி,
என்னமோ உளுந்துருச்சு.
மாவுக்கு அரிசி உளுந்தும் ஊற வச்சேன். அரிசி இது உளுந்து வந்து எனக்கு ஊர் உளுந்துங்க, அதனால் வந்து கழநீர் பிடிச்சி வச்சுருக்கேன். தோலை வந்து நான் ஃபுல்லாக எடுக்க மாட்டேன், எப்போவுமே கொஞ்சம் அப்படியே இருக்கும்.
ஆமாங்க, மாமியார் சொந்த தோட்டத்தில் ஓட்டு முடியாத கட்டத்துக்கு போய் அவங்களே போய் பிடுங்கி கொண்டு வந்து தட்டி பொறிச்சு எல்லாம் பண்ணி மருமகளுக்கு கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாம், கொடுத்துருக்காங்க. இதை வந்து சரி ஆட்டுறதே ஆட்டுறோம், கிரைண்டரில் தானேன்னு சொல்லி கொஞ்சமாக ராகி, நான் இதுக்கு என்னென்ன போட்டேன்னு பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் ராகி, அரை டம்ளர் சோளம், ஒரு அரை டம்ளர் கொஞ்சம் கம்மியாக உளுந்து, அதே மாதிரி ஒரு முக்கால் கிளாஸ் இட்லி அரிசி போட்டு ஒரு நாலு வெந்தயம் போட்டு.
ராய் மாதிரி இருக்கு.
ராகி எல்லாம் தான்
ராகி சொல்லவே இல்லை.
ராகி போட்டிருக்கேன். ராகி அரை கிளா அரை டம்ளர், சோளம், உளுந்து, அரிசி, கொஞ்சமாக வெந்தயம் போட்டு ஊற வச்சிட்டேன். இனி இது எல்லாத்தையும் அரைச்சோம் அப்படின்னா, ஆமாம் இதுக்கு பேர் ராகி, சோளத்துக்கு பேர் தான் சிறுதானியம்.
அப்போ இதுக்கு பேர் சிறுதானியமோ? ஓஹோ,
ஓ, நீங்கள் வேற என்ன நினச்சிங்களோ?
அப்போ அரிசி பருப்பு இதெல்லாம் பெருந்தானியமோ?
ஆமாம்.
ம், ஓகே ஓகே, போட்டு விடுங்க, ஆட்டுட்டும்.
சரி ஓகே, இதெல்லாம் அரைக்கலாம்.
கூப்பிட்டியா?
இந்தாங்க வெந்துருச்சான்னு பாருங்க சார்.
வெந்துருச்சான்னு பார்க்குறதா?
ம்
ஆ, பார்த்துக்குங்க. வெந்துருச்சான்னு பார்க்குறது, உப்பு இருக்கான்னு பார்க்குறது எல்லாம் இந்த செந்தில்குமார் தான் வந்து பார்த்தாகணும்.
ஆமாம்,
இவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க பாவம்.
சாப்பிட்றையில அப்புறம் உப்பு இல்லைம்பிங்க, காரம் இல்லைம்பிங்க, வேகலைம்பிங்க, அதனால
ஓ, இத்தனை நாள் அந்த ஒரு நிதுக்காகத்தை வந்து எங்களை பார்க்க சொல்லிடுறதோ, அதுக்கு தப்பிச்சுக்கிறது.
எஸ்
ஏன்டா உப்பு பத்தலின்னு சொன்னால் நீங்கள் தானே வந்து பார்த்தீங்க ஆ அப்படின்னு சொல்லிக்கிறக்கு.
அந்த ட்ரிக்.
ஓடா போறடா, என்ன ஒரு ஐடியா. தலடா பார்க்கலாம். காரம் அதிகமாக போட்டீங்களோ?
இந்த தட் இந்த தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க.
வெந்துருச்சா?
பாருங்க, இல்லைன்னா கொஞ்ச நேரம் வேக விடலாம்.
ஆமாம், போட்டது நாலு பீஸு, அதில் ரெண்டு பீஸ் எடுத்து வெந்துருச்சான்னு பார்த்தா சாப்பாடு என்ன இருக்கு?
ம் ம் சாப்பிடையில நீங்களும் உங்களுக்கு ரெண்டு பீஸை லெஸ் பண்ணிடுவேன்.
ஓ, அப்படி.
அப்படியே தான்
ஆஹா, ஐயோ கெட்டியாக இருக்கிறே.
வேகலையா?
இதுதான் நினைக்கிறேன்.
நல்ல இந்த பீஸ் எடுங்க, சதையாக இருக்கிற பீஸ், எலும்பு பீஸ் எடுக்காது.
இதுதான் மெயின். அது எலும்பு தான்.
எலும்பு பீஸ் எடுக்கக்கூடாது, இந்த சவு சவுன்னு இருக்கும்ல அந்த கறி எடுத்தா.
எலும்புலையுமே இதுதான்டா அது. என்ன சவு சவு தெரியுது, அது தெரியுதா?
ம்
சவு சவு கறியா?
இருங்க ஆறட்டும், அது என்ன அவசரம்? யாரும் பிடுங்கவெல்லாம் மாட்டாங்க, வச்சிருங்க. யாராச்சும் பிடுங்கிட்டு வ
நீங்கள் பிடிங்கிட்டு போயிட்டீங்கன்னா பார்த்துக்கிட்டே வேறு இருக்கிறீங்க. பிடிங்கிட்டுனா என்ன பண்ணுறது? வேண்டாம்,
யாரு? ஐயோ திடீர்னு இருட்டாகுது.
வேகம் தான் வேகலை, உப்பு கம்மியாக இருக்குது.
வேகலையா? ம் சரி போட்டுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் சுண்டையில் சரியாகாதா? இன்னும் கொஞ்சம் வேகணுமா?
வேகம் தான் வேகணும், கொஞ்சம் உப்பு போடணும்.
சரி அப்போ வைங்க வைங்க.
ம்
சரி வே அப்படியே உள்ளே போட்டுருங்க இல்லைண்ணா.
தீபா
ம் வெந்துருச்சு.
குழம்பு கறி வந்துருச்சா?
ம் எதுக்கு அப்படியே ரெண்டு பீஸு, மறுபடியும் ரெண்டு பீஸு.
பார்க்கட்டா? ஏன் இல்லையே, ரெண்டு பீஸ் உள்ளே போட்டுனே.
ம் அவ்வளோதான் உங்களுக்கு ஓவர்.
பாடுறா, வந்துருச்சா?
அதெல்லாம் வெந்துருச்சு. ம் மல்லி இலையை போட்டாச்சு.
பாடுறா. ஆ நாலு பீஸ் இருக்குது, நாலு நானே இது நோட்டு போயிடுவான்னு.
ஆ
இன்னொரு இன்னொரு எருமை சாடி பிடிச்சாடி பிடிங்குது.
ஃப்ரையும் ரெடி.
ஃப்ரை ரெடி ஆகிட்டு இருக்குதா?
ம்
அது வந்துருச்சான்னு பார்க்கணுமா?
ஆ அதை வேணால் பாருங்கள், அதை வேணால் நிறையா இருக்கு.
அதுவே நிறையா இருக்குதா? பாரப்பா. ஆ பொரிச்சது திங்க சொல்லுது, குழம்புல இருக்கிறது வேண்டாங்கிறாங்க. மல்லி போட்டாச்சு, மாவெல்லாம் ஆட்டி வச்சாச்சு.
மாவு ஆட்டியாச்சுதா.
ஆமாம், கிரைண்டர்லாம் கழுவி எல்லாம் ஓர்ஸ் பண்ணி வச்சாச்சு எல்லாம் அங்கங்கே.
இந்தா
ஓகே. ஆமாங்க, இதுதான் மாவுங்க. பார்த்துக்கு உங்களுக்கு வேறு தெரியாது மாவு எப்படி இருக்குன்னு. வெள்ளை கலர் இருக்குதானுங்க மாவு.
இந்தா இந்த மாவு.
ஆ ஆமாங்க, இது இந்த மாவு சிறுதானிய மாவுங்க. இது பார்த்துக்குங்க, இந்த கலரில் தான் இருக்குங்க. ஆமாங்க, எல்லாம் ஓகே. இனி நாங்கள் சாப்பிட்டா சரிங்க. அப்போ நீங்கள் சாப்பிட்டீங்களா? சரி, நாங்கள் சாப்பிடும்போது கூப்பிட்றோம், வாங்க. இருக்கிற நாலு பீஸ் ஒரு பீஸ் தர்றோம். ஆமாம், ஓகேங்க. அப்போ ஓகேங்க, இன்றைக்கி எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
இன்னைக்கு காலையிலிருந்து என்னென்ன செஞ்சோம் அப்படிங்கிறதான் உங்களோட வந்து ஒரு குட்டி வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கோம்.
இனிமேல் தான் சாப்பிட்றது தான்.
உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் திரும்ப வந்து மீட் பண்ணுறேன். பை.
ஆமாங்க, பத்து இருபத்தஞ்சி நிமிஷம் வீடியோ தான் எங்களுக்கு குட்டி வீடியோங்க. பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Okay, bye bye.